ஹதீஸ் 323. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உறவு என்பது அர்ஷை பிடித்துக் கொண்டு என்னை இணைத்து வாழ்பவரை அல்லாஹ் இணைத்துக் கொள்வான், என்னை பிரித்து விடுபவரை அல்லாஹ் பிரித்து விடுவான் என்று கூறும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 5989, முஸ்லிம் 2555. ஹதீஸ் 319. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன் உணவு அதாவது வாழ்வாதாரம் தனக்கு அதிகரிக்கப்படவும் தன் ஆயுள் தனக்கு நீடிக்கப்படவும் ஒருவர் விரும்பினால் அவர் தன் உறவினரை இணைத்து வாழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 5986, முஸ்லிம் 2557. ஹதீஸ் 320. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலேயே மதீனாவாசிகளில் பேரித்தம்பழ தோட்டங்கள் அதிகமுடையவராக இருந்தார். அவரது சொத்துக்களில் அவருக்கு மிக விருப்பமானதாக பைருஹா தோட்டம் இருந்தது. பள்ளிவாசலுக்கு அருகில் அது அமைந்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் உள்ளே போய் அதன் சுவையான தண்ணீரை குடிப்பார்கள். உங்களுக்கு விருப்பமானவற்றை இறை வழியில் செலவழிக்காத வரை நீங்கள் நன்மையினை அடைந்திட முடியாது. மேலும் எதனை நீங்கள் செலவழித்தாலும் திண்ணமாக அல்லாஹ் அதனை நன்கு அறிபவனாக இருக்கின்றான் என்ற 3வது அத்தியாயம் 92வது வசனம் இறங்கியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூ தல்ஹா வந்தார். இறை தூதர் அவர்களே, அல்லாஹ் உங்கள் மீது இந்த வசனத்தை இறக்கியுள்ளான். என் சொத்தில் எனக்கு மிகவும் விருப்பமானது பைருஹாதான். அதை அல்லாஹுவின் வழியில் நான் தர்மம் செய்கிறேன். அதன் நன்மையை நற்கூலியை அல்லாஹுவிடமே ஆதரவு வைக்கின்றேன். இறை தூதர் அவர்களே, அல்லாஹுவின் நாட்டப்படி அதை நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லது, இது லாபம் தரும் சொத்தாகும், இது லாபம் தரும் சொத்தாகும் என இருமுறை கூறிவிட்டு, இது விஷயமாக நீர் கூறியதை கேட்டேன். உம் நெருங்கிய உறவினர்களுக்கு இதை பங்கீடு செய்வதை நான் விரும்புகிறேன் என்று கூறினார்கள். உடனே அபூ தல்ஹா அவர்கள், இறை தூதர் அவர்களே, அப்படியே செய்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த தோட்டத்தை தன் நெருங்கிய உறவினர்களுக்கும் தன் சிறிய தந்தையின் மக்களுக்கும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பங்கிட்டுக் கொடுத்தார்கள்.
புகாரி 1461, முஸ்லிம் 998. ஹதீஸ் 321. அப்துல்லாஹிப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்விடமிருந்து நன்மையை எதிர்பார்த்தவனாக ஜிஹாத் செய்யவும் ஹிஜ்ரத் செய்யவும் உங்களிடம் நான் சத்திய பிரமாணம் செய்கிறேன் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் பெற்றோரில் எவரும் உன்னுடன் வாழ்கின்றனரா என்று கேட்டார்கள். ஆம், இருவரும் உள்ளனர் என்று கூறினார். அல்லாஹ்விடமிருந்து கூலியை எதிர்பார்க்கிறீரா என்று கேட்டார்கள். ஆம் என்றார். உன் பெற்றோரிடம் செல்லும், அவ்விருவரிடமும் உன் நட்பை அழகாக்கும் என்று கூறினார்கள். புகாரி 3004, முஸ்லிம் 2549. இது முஸ்லிமின் வாசகமாகும். இவ்விரண்டின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து போர் புரிய அனுமதி கேட்டார். உன் பெற்றோர் உயிருடன் உள்ளனரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதும் ஆம் என்றார். அப்படியானால் அவ்விருவரிடமும் பணிவிடை செய்து ஜிஹாத் செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹதீஸ் 316. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். இறை தூதர் அவர்களே, என் அழகிய நட்புக்கு மனிதர்களில் அதிக தகுதி வாய்ந்தவர் யார் என்று கேட்டார். உன் தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்பு யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். உன் தந்தை என்று கூறினார்கள். புகாரி 5971, முஸ்லிம் 2548. மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. இறை தூதர் அவர்களே, நல்ல நட்புக்கு மிக தகுதி வாய்ந்தவர் யார் என்று கேட்டார். உன் தாய், பின்பு உன் தாய், பின்பு உன் தாய், பின்பு உன் தந்தை, பின்பு அடுத்தவர் அடுத்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஹதீஸ் 324. மைமுனா பின் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்காமல் நான் ஒரு அடிமை பெண்ணை விடுதலை செய்துவிட்டேன். என்னுடன் தங்குகின்ற நாள் அவர்களுக்கு ஏற்பட்ட போது, இறை தூதர் அவர்களே, என் அடிமையை நான் விடுதலை செய்துவிட்டேன் என்பதை அறிவீர்களா என்று கேட்டேன். அவ்வாறு செய்தாயா என்று கேட்டார்கள். ஆம் என்றேன். நீ அவளை உன் மாமாமார்களுக்கு கொடுத்திருந்தால் உன் நற்கூலியை அதிகமாக்கியிருக்குமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 2594, முஸ்லிம் 999. ஹதீஸ் 325. அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹுதைபியா ஒப்பந்த காலத்தில் இணை வைப்பவராக இருந்த என் தாயார் என்னை பார்க்க மதீனா வந்தார். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என் தாய் என் மீதுள்ள ஆவலில் காண வந்துள்ளார், நான் அவரை சேர்த்துக் கொள்ளலாமா என்று மார்க்க தீர்ப்பு கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், உம் தாயை நீர் சேர்த்துக் கொள்ளலாம் என்று கூறினார்கள். புகாரி 2620, முஸ்லிம் 1003.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.